பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம் இப்படி சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவரோடு கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து சத்தியத்திற்குள்ளே நம்ம காணப்படும் பொழுது சத்தியம் நம்மளை விடுதலை ஆக்கும். பாருங்க, 38 வருஷமாய் படுத்து கிடந்த ஒரு மனிதன், அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, பெருஸ்டா கோலத்திலே படுத்து கிடக்கிறான். ஆனால் அங்கே இயேசு போய் அவனிடத்துல போய் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று சொல்கிறான். உன் படுக்கை எடுத்து எழுந்து நட என்று சொல்கிறார். 38 வருஷமாய் படுத்து கிடந்த ஒரு துமரவாதக்காரனை ஆண்டவர் படுக்கையை மாற்றினார். அந்த சத்தியத்தை அவர் அறிந்திருக்கிறதுனால, சத்தியம் அவரோடு கூட இருந்ததுனால, 38 வருஷமாய் படுத்து கிடந்த மனிதனை எடுத்து உன் படுக்கை எடுத்து நட என்று சொல்லும்போது அவன் எழுந்து நடந்தான். அதே போல சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலாக்கும். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை ஆசீர்வதித்துக் கொடும். ஆமென்.